இன்றைய செய்தி தொகுப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி திருச்செங்கோடு ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற திருச்செங்கோடு வருவாய் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் VS Madheswaran MP அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளின் அனைத்து குறைகளையும் கேட்டறிந்தார். ருதம்பரா அறக்கட்டளையின் சார்பாக தியாகி NGR மேல்நிலைப் பள்ளியில் விதைபந்து திருவிழா துவக்க விழா நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்டம் 54வது வார்டு சார்பாக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விதைப்பந்துகளை தயாரித்தனர். tamilnadu அரசு சார்பில் 20 அரசு பள்ளி மாணவர்களை டிஸ்னிலேண்ட் அழைத்து சென்றுள்ளார் அமைச்சர் அன்பில் மகேஷ். அரசு பள்ளிகளில் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்கள் ஹாங்காங் நாட்டிற்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். கோவை 18வது வார்டுக்கு உட்பட்ட ராமசாமி நகர் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் நடந்த 2023-24 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு பரிசு வழங்கி கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களால் கௌரவிக்கப்பட்டது. கோவை 54வது வார்டு வளர்ச்சி காமராஜர் சாலை ESI அருகில் கட்டப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் வசதியை மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்ட பொழுது உடன் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய வைரம் தென்னாப்பிரிக்க நாடான போட்ஸ்வானில் லுகாரா நிறுவனத்திற்கு சொந்தமான சுரங்கத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. இது 2492 காரட் கொண்டது. இதற்கு முன் 1905ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் கண்டெடுக்கப்பட்ட 3106 காரட் கலினன் வைரமே மிகப்பெரிய வைரமாகும். ஹைதராபாத் மாதாப்பூரில் அமைந்துள்ள நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான என் கன்வென்ஷன் அரங்கம் இடித்து தரைமட்டம். அருகில் உள்ள நீர்நிலையான தம்மிடி செருவு ஏரியின் ஒரு பகுதியாக இருந்த 3.5 ஏக்கர் நிலப்பரப்பை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்த புகாரில் அதிகாரிகள் நடவடிக்கை. 24 மணி நேரத்தில் 19.7 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை பெற்றதாக கோட் என குறிப்பிட்ட கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு வாழ்த்து தெரிவித்த யூடியூப் தற்போது வரை 38 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.